உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல ஆகுதா? நான் சொல்லக்கூடிய இந்த திட்டத்துல முதலீடு பண்ணீங்கன்னாக்கா மூணு மாசத்துக்கு ஒரு முறை உங்க அக்கவுண்ட்ல இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தானா வந்து சேருங்க. ஆமா, நாம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம போஸ்ட் ஆபீஸ்ல கிடைக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்துல வந்து இந்தியாவிலேயே அதிகபட்சமா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் தான் இது. இது போஸ்ட் ஆபீஸ் திட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணம் கண்டிப்பா பாதுகாப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம வட்டி பணமும் உங்களுக்கு கரெக்டா வந்து சேரும். இந்த திட்டத்துல வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து அஹ், இணையலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆபீஸ்க்கு போயிட்டு நீங்க அவங்க கிட்ட உங்க டீட்டெயிலாம் சொன்னீங்கன்னாக்கா அவங்க கொடுக்குற ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற தொகையை நீங்க வந்து இதுல டெபாசிட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு என்ன ஆகும், ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு முறையும் இதுக்கான வட்டி தொகை வந்து உங்க அக்கௌண்ட்ல தானாவே வந்து சேர்ந்துரும். இந்த முதலீட்டு காலம் வந்து அஞ்சு வருஷம். அதாவது அஞ்சு வருஷம் உங்க பணம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கும். அதுக்கான வட்டி தொகை ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு முறை உங்களுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு இந்த கணக்குல வந்து நீங்க பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்றீங்க அப்படின்னாக்க வருஷத்துக்கு எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வட்டி கிடைக்குது. உங்களுக்கு மூணு மாசத்துக்கு ஒரு முறை இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல தானா கிரெடிட் ஆயிடும். அதாவது அஞ்சு வருஷம் முடிஞ்சிருக்கும் போது நீங்க பண்ண முதலீடு பத்து லட்சம், அதுல உங்களுக்கு கிடைச்ச வட்டி வருமானம் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயா இருக்கும். கண்டிப்பா இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே பாதுகாப்பான ஒரு முதலீடா இருக்கும். நிச்சயமா நீங்க அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களா இருக்கீங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட இந்த திட்டத்தை பத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவங்க பணமும் பாதுகாப்பானதா இருக்கும்.